உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
பாஜகவிலிருந்து இப்போ வெளியே இருக்கக்கூடிய trichy surya அவர் வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டதாக எல்லா செய்தி நிறுவனங்களுமே போடுறாங்க.
நான் ஏதோ கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தி போலவும் இல்லை இன்னும் பல்வேறு ஆட்கள் போலவும் உங்கள் இயக்கத்துக்கு நான் துரோகம் செஞ்சுட்டு போனதாக நினச்சி அவங்க தொடர்ச்சியாக பேசுகிறது, காணொலிகளை பதிவிடுறது, எனக்கு அது ரொம்ப டயர்டாக இருக்குது.
எப்படி தான் போனாலும் நாம் தமிழருடைய தம்பிகளும் சீமானவர்களும் அவரை முன்னேறவே விட மாட்றாங்க, என்னை பிடிச்சி கீழே இறக்கி தள்ளி விடுறதுலேயே குறியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கப்பட்டு பேசியிருக்காரு.
செந்தமிழன் சீமான் அவர்களை நான் வந்து அழைச்சிருந்தா அதை கூட வந்து அவங்க வந்து இவன் ஒரு பெரிய துரோகி, இவன் கூட ஏன் போனீங்க, இவன் படத்தை ஏன் போய் பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அது வந்து ஏற்புடையது இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அது நாம் தமிழர் கட்சி கடுமை ஒரு கட்டத்தில் அவர் நாம் தமிழர் கட்சியை அவர் வந்து கடுமையாக விமர்சித்தார். அண்ணன் செந்தமிழன் சீமானை ஆர்எஸ்எஸ்காரரு அப்படி இப்படிலாம் வந்து அவர் வந்து விமர்சித்தார்.
இல்லை, அதை சாட்டை துரைமுருகன்கிட்ட சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னு கேட்குறேன்.
சாட்டை துரைமுருகனை கைது செய்கிற போது சட்டத்துக்கு புறம்பா அவருடைய செல்ஃபோனை வந்து போலீஸ் பிடுங்கி அந்த செல்ஃபோனில் இருக்கக்கூடிய குரல் பதிவுகளை எல்லாத்தையும் எடுத்து யார் சாட்டை துரைமுருகனுக்கு எதிரான ஆள் அப்படின்னு பார்த்து அதை திருச்சி சிவா வந்து சாட்டை துரைமுருகனுக்கு நேர் எதிரான ஆளுன்னு சொல்லி அவர் மூலமாக அவர் பேரில் இதை வெளியிடுறதுக்கு பாருங்க, இது ரொம்ப அயோக்கியத்தனம். நீதிபதி கேட்டார்ல கேள்வி கோர்ட்டில் வச்சு, அதுக்கு காவல்துறையால் பதில் சொல்ல முடிஞ்சுதா? அவமானப்பட்டு வெங்கி தலை குனிஞ்சு நின்னீங்களா இல்லையா? அதே மாதிரி தான் நாளைக்கு கோர்ட்டில் சாட்டை துரைமுருகன் வழக்கு வருகிற போது நிச்சயமாக வந்து எதுக்கு அவன் செல்ஃபோனை கைது கைப்பற்றினீங்கன்னு கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்க?
பாஜகவிலிருந்து இப்போ வெளியே இருக்கக்கூடிய trichy surya அவர் வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டதாக எல்லா செய்தி நிறுவனங்களுமே போடுறாங்க. அமீர் அவர்கள் வந்து சீமான் அவர்கள் குறித்து வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. அமீர் அவர்கள் என்னதான் எப்படி தான் போனாலும் நாம் தமிழருடைய தம்பிகளும் சீமான் அவர்களும் அவரை முன்னேறவே விட மாட்றாங்க, என்னை பிடிச்சி கீழே இறக்கி தள்ளி விடுறதுலேயே குறியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கப்பட்டு பேசியிருக்காரு. அமீர் அவர்களும் சீமான் அவர்களும் நெருங்கிய நண்பர்களும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலுமே இது போன்ற ஒரு மனக்கசப்பான ஒரு ஆடியோ வந்து எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, அவர் வந்து அந்த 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 ஆடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமான் அவர்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய நட்பை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஏற்க மறுக்கிறாங்க.
ம். ம்.
எப்போ பார்த்தாலும் நான் என்னமோ வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணித்தது மாதிரியும், அப்படி ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் மாதிரி நான் துரோகம் செஞ்சுட்டு போயிட்டது மாதிரியும் என்னையை வந்து பார்க்குறாங்க.
ம்.
நான் எப்போவுமே நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினராக இருந்ததில்லை, நான் நாம் தமிழர் கட்சியோட ஒரு ஆதரவாளன், அவ்வளோதான்.
ம். ம். ம்.
அப்போ நான் வந்து என்னுடைய படம் பார்க்குறதுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை நான் வந்து அழைச்சிருந்தா அதை கூட வந்து அவங்க வந்து இவன் ஒரு பெரிய துரோகி, இவன் கூட ஏன் போனீங்க, இவன் படத்தை ஏன் போய் பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அது வந்து ஏற்புடையது இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அது நாம் தமிழர் கட்சி கடுமை. ஒரு கட்டத்தில் அவர் நாம் தமிழர் கட்சியை அவர் வந்து கடுமையாக விமர்சித்தார். அண்ணன் செந்தமிழன் சீமானை ஆர்எஸ்எஸ்காரரு அப்படி இப்படிலாம் வந்து அவர் வந்து விமர்சித்தார்.
ம்.
அதனால நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பொது வெளியில் இருக்கிறவங்க, இணையதளங்களில் செயல்படுறவங்க அது போன்ற குற்றச்சாட்டுகளை முன் வைக்கிறாங்க.
இல்லை, அதை சாட்டை துரைமுருகன் சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னு கேட்குறேன்.
saattai duraimurugan அவருடைய அலுவலக திறப்பு விழாவுக்கு அண்ணன் அமீர் அமீர் அவர்களை அழைச்சிருந்தார்.
அழைக்கிறாரு. ஆ.
அதனால் தம்பி நீங்கள் என்னை கூப்பிடுறீங்க, நாளைக்கு நான் வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன், அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஆனால் உங்கள் கட்சிக்காரங்க என்னை வந்து திரும்பவும் என்னை தவறாக வந்து பேசுவாங்க, அது எனக்கு ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்துது.
ம். ம்ஹும்.
நான் நாம் தமிழர் கட்சியோடு எந்த எதிர்பார்ப்போடும் நான் வந்து பழகலை.
ம்.
நான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அவருக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் நான். அதனால் உங்கள் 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 அலுவலக நிகழ்வுக்கு நான் வருவேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
அதை ஒட்டி நான் என்னமோ நாம் தமிழர் கட்சிக்கு வந்துட்டது போலவும், அதனால் நான் ஒரு பெரும் துரோகி ஒருத்தன் கட்சிக்குள்ளே வர்றான் இவனை அனுமதிக்காதீங்கிறது மாதிரியும் உங்கள் கட்சிக்காரங்க என்னை வந்து திட்டுவாங்க, அது உங்களுக்கு ஓகேன்னு பார்த்துக்குங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்ஹும். ம்.
அதுதான் இது ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். இதில் ஒரு புது செய்தியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்ஹும்.
இது சாதாரணமாக ரெண்டு நண்பர்கள் பேசிக்கிட்டது.
ம்.
இதை வந்து சாட்டை துரைமுருகனை கைது செய்கிற போது சட்டத்துக்கு புறம்பாக அவருடைய செல்ஃபோனை வந்து போலீஸ் பிடுங்கி அந்த செல்ஃபோனில் இருக்கக்கூடிய குரல் பதிவுகளை எல்லாத்தையும் எடுத்து யார் சாட்டை துரைமுருகனுக்கு எதிரான ஆள் அப்படின்னு பார்த்து அதை திருச்சி சிவா வந்து சாட்டை துரைமுருகனுக்கு நேர் எதிரான ஆளுன்னு சொல்லி அவர் மூலமாக அவர் பேரில் இதை வெளியிடுறதுக்கு பாருங்கள், இது ரொம்ப அயோக்கியத்தனம்.
ம்.
இது சட்டத்துக்கு சட்ட விரோதமானது.
ம்ஹும். ம்.
இது வந்து காவல்துறையினுடைய வே வேலை, இந்த வேலை கிடையாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கு.
ம்.
இந்தியாவே காரி மூஞ்சில துப்பிட்டு இருக்கு தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு. ஆனால் தமிழ்நாடு ச காவல்துறை என்ன செய்யுது, ஃபெலிக்ஸ் மாதிரி ஒரு ஆள் போய் டெல்லியில் பத்திரிகையாளர் மன்றத்தில் கம்ப்ளைண்ட் பண்ண போனாக்க அவன் செல்ஃபோனை ஃபாலோ பண்ணி அவனை போய் பிடிக்கிறது.
ம்.
saattai duraimurugan மாதிரி ஒரு ஆள் இங்கேருந்து ஊ இதில் கொடை குற்றாலத்தில் போய் தங்கியிருந்தா அவன் செல்ஃபோனை ஃபாலோ பண்ணி போய் அவனை போய் கைது செஞ்சுட்டு வர்றது. இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு கோமாளித்தனமாக இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி நீங்கள் ஃபெலிக்ஸ் அவர்களை ஏன் கைது செஞ்சாங்க? அவரை கைது செஞ்சது சவுக்கு சங்கரை நேர்காணல் செய்தாருங்கிறதுக்காக கைது செஞ்சாங்க. எதற்காக அவருடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கேமரா, அவர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர்லாம் வந்து எதுக்காக சீஸ் பண்ணிட்டு போனீங்க? இது நீதிபதி கேட்டார்ல கேள்வி கோர்ட்டில் வச்சு, அதுக்கு காவல்துறையால் பதில் சொல்ல முடிஞ்சுதா?
ம். ம்.
அவமானப்பட்டு வெங்கி தலை குனிஞ்சு நின்னீங்களா இல்லையா? அதே மாதிரி தான் நாளைக்கு கோர்ட்டில் saattai duraimurugan வழக்கு வருகிற போது நிச்சயமாக வந்து எதுக்கு அவன் செல்ஃபோனை கைது கைப்பற்றினீங்கன்னு கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்க? இவ அவர் மேலே saattai duraimurugan மேலே தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்கு குறித்த ஆடியோ இருக்குல்ல, வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேனல்ஸில் வந்துருச்சு ஆல்ரெடி.
ஆமா.
அது அவ்வளோதானே வழக்கு.
ம்.
அவர் மேடையில் பாட்டு பாடினாருங்கிறது தானே வழக்கு. அதுக்கும் அவருடைய செல்ஃபோனை பிடுங்கிட்டு போய் அவர் செல்ஃபோனில் இருக்கிற அவருடைய சொந்த பிரச்சனைகளை நீங்கள் வெளியிடுறதுக்கு காவல்துறை யாரு?
ம்ஹும். இப்போ காவல்துறை கொடுத்து தான் trichy surya வெளியிட்டிருக்காரா?
வேற எப்படி வந்திருக்க முடியும்?
ஆ.
வாய்ப்பு இல்லையே. இவரோட செல்ஃபோனில் இருக்கான் தம்பி சாட்டை துரைமுருகன்ல சொல்கிறாரு, என் செல்ஃபோனில் அண்ணனும் நானும் பேசிக்கிட்டது ஆட்டோமேட்டிக்காக பதிவாயிருக்கும், ஒரு நூறு பதிவுகள் இருக்கும் அதில்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிற ஒன்றை எடுத்து கொடுத்து காவல்துறை தான் இந்த வேலையை செய்யுது அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு.
ம்ஹும்.
ஆமாம்,
இப்போ நடந்து முடிந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கூட திமுக பெரிய வெற்றியை பெறுறாங்க. பக்கத்தில் தான் கள்ளக்குறிச்சிக்கிறது, அவ்வளோ ஒரு மரணங்கள் ஏற்பட்டுமே கூட திமுக ஒரு பெரிய வெற்றி வந்து பெறுறாங்க. அங்கே போட்டியிட்ட நாம் தமிழர்கள் டெபாசிட் கூட வாங்க முடியல, ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் தான் வாங்குறீங்க. இதை எப்படி பார்க்குறீங்க இந்த கலை யதார்த்தத்தை?
இல்லை, இதை இதை இந்த கம்பேரிசனை வந்து நான் வந்து கம்பேரிசன் செய்பவர்களை நான் வெறுக்கிறேன். ஒரு ஒரு இடைத்தேர்தல் என்பதை இடைத்தேர்தலாக கருதி, புரியுதுங்களா? ஒரு இடைத்தேர்தலை மூன்று ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறோம், அதை ஒரு இடைத்தேர்தலாக கருதி தனிச்சு போட்டு போட்டிட்டு நாம் தமிழர் கட்சி அது வென்றிருந்துச்சுன்னா நீங்கள் சொல்கிறத நான் கேட்பேன், Right, okay.
ம். ம்.
தனிச்சு போட்டியிடலை, ஒரு கூட்டணி அமைச்சிக்கிட்டு வந்து போட்டிடுறீங்க, ஒன்று. ரெண்டாவது இன்னொரு கேள்வி என்னென்னா, ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்க. பொதுமக்கள் வெளிப்படையாக பேசுனாங்க, எங்கள்கிட்ட வீடியோ ஆதாரமே இருக்குது. முத நாள் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, நேற்று ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, இன்னைக்கு எட்டு மணிக்கு கிஃப்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு நூறு நாள் வேலை செய்திருக்கக்கூடிய பெண்கள் பேசுனதை நாங்கள் பதிவே செஞ்சுருக்கோம். அந்த பெண்கள் எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாருமே பகிரங்கமாக பேசுகிறாங்க, வீட்டில் இருக்கவங்களும் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு மாநிலத்தை மூன்றாண்டு காலம் ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று தனிச்சு நிற்கலை, ஒன்று.
ம்.
ரெண்டாவது, ஓட்டுக்கு ஏன் காசு கொடுக்குறீங்க?
ம்.
நான் என்ன கேட்குறேன், மூணு வருஷமாக நீங்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சுருந்தா ஏன் தனிச்சு நிற்க முடியல, ஏன் ஓட்டுக்கு காசு கொடுக்குறீங்க? அதுக்கப்புறம் மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் வருகிற போது கோழி பிரியாணியும் கோட்டரும் கொடுத்து டாடா ஏசியில் ஆள் கூட்டிகிட்டு வராங்க, கூட்டத்துக்கு ஆள் கூட்டிகிட்டு வராங்க.
ம்.
நூற்றுக்கணக்கான டாடா ஏசிகள் உள்ளுக்குள்ளே வருது, புரியுதுங்களா உங்களுக்கு? அது எதுவுமே விக்கிரவாண்டி பகுதியை சேர்ந்தது இல்லை, பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருந்து கொண்டுகிட்டு வர்றாங்க, ஆட்களை கொண்டு வராங்க, கொண்டு வந்து கூட்டத்தை காட்டுறாங்க. ரைட். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் ஆணையத்தை நான் கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறேன்.
ம்.
ஒரு அவமானகரமான ஒரு நிறுவனமாக இந்தியாவில் தேர்தல் ஆணையம் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யுது, ஒவ்வொரு கிராமத்துலையும் எத்தனை தெரு இருக்கோ அத்தனை தெருவுக்கும் ஒரு பந்தல் போட்டாங்க. பந்தலை போட்டு அதில் நாற்காலிகளை போட்டு காலையில் எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் அந்த ஊர் அந்த தெருவில் இருக்கிற மக்கள் அனைவரையும் கூட்டிகிட்டு வந்து அந்த பந்தலில் உட்கார வச்சுருக்காங்க கூட்டம் கூட்டமாக. விக்கிரவாண்டியில் எத்தனை தெரு இருக்குது, அத்தனை தெருக்கும் அத்தனை பந்தலை போட்டு அத்தனையும் உட்கார வச்சுருந்தாங்க. இது சட்ட விரோதமானதா இல்லையா? தேர்தல் தேர்தல் விதிகள் நடைமுறையில் இருக்கிற போது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அனுமதி வாங்காம இது போல பந்தல் போட்டு ஒவ்வொரு பந்தலுக்கு கீழேயும் நூறு பேர் இரநூறு பேரை உட்கார வைக்கிறது எப்படி தேர்தல் விதிமுறைக்கு எப்படி வந்து ஒத்து வரும்? இதை தேர்தல் ஆணையம் இதை சுத்தமாக கண்டுக்கவே இல்லை.
தேர்தல் ஆணையமே திமுக ஆதரவு வந்துச்சுன்னு சொல்ல வரீங்களா?
தேர்தல் ஆணையம் கண்டுகிட்டு இருந்துச்சுன்னா இது போல எப்படி உட்கார வைக்க முடியும்? இதை இல்லைன்னு யாராவது ஒருத்தரை மறுக்க சொல்லுங்க, இது போல உட்கார வைக்கல அப்படின்னு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், ஒவ்வொரு அமைச்சருமே பதினஞ்சுக்கு இருபதுக்கும் மேற்பட்ட கார்களில் அந்த மாவட்டத்தை சுற்றி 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 வர்றாங்க. சாப்பாட்டு நேரம் தவிர பேக்கு எங்கே பார்த்தாலும் திமுக கார்கள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் வந்துக்கிட்டும் போயிட்டு. இது தேர்தல் விதிமுறைக்கு எதிரானது இல்லையா? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் ஒரே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது கார் வந்ததுக்கு உடனே தேர்தல் அந்த விஜிலன்ஸ் குரூப் வந்து நிறுத்தி பத்து கார் தான் அனுமதி, நீங்கள் வே வேறு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க, ஒரே இடத்துல எத்தனை கார் போகக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தினாங்க.
ம்
அப்படியாப்பட்டவங்களுக்கு திமுக அமைச்சர்கள் ஒவ்வொருத்தரும் ஐம்பது காரில் போகிறது தெரியுமா தெரியாதா?
ம் ம்
அப்போ இது வந்து தேர்தலா? இது ஜனநாயக படுகொலை. விக்கிரவாண்டியில் நடந்தது தேர்தல் அல்ல. தேர்தலுக்கு ரெண்டாயிரம் காசும் படிக்காத ஏழைக்கும் ஏழையாக இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு வாக்குக்கு வாக்கு காசு கொடுத்து கா வாக்கை வாங்குறது வந்து அதுக்கு பேர் தேர்தலா?
ம்
அதுக்கு பேர் ஜனநாயகமா? இவ்வளவு மோசமான ஜனநாயக படுகொலையை நீங்கள் செஞ்சுட்டு எளிய மக்களுக்கு காசு கொடுத்து வாக்குகளை விலைக்கு வாங்கிவிட்டு நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கலைன்னா நாம் தமிழர் கட்சி பத்தாயிரத்தி அறநூறு வாக்குகள் இவற்றுக்கு நடுவில் வாங்கியிருக்கு. இந்த பத்தாயிரத்தி அறநூறு வாக்குகள் எங்கள் கொள்கையின் மீது நம்பிக்கை கொண்ட படித்த அடுத்த தலைமுறை பிள்ளைகளினுடைய வாழ்க்கை குறித்து கவலைப்படுகிற உண்மையான நேர்மையான ஜனநாயகத்தை நேசிக்கிற மக்கள் போட்ட வாக்கு இந்த வாக்கு. ஜனநாயக படுகொலை செய்திருக்கிறது திமுக. அதனால தான் அவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தையை நான் வந்து பயன்படுத்தினேன்.
இப்போ இருபத்தி ஆறு தேர்தல்ன்றது இன்னும் ரெண்டு வருஷத்தில் வரப்போகுது. நாம் தமிழர் வந்து எப்படியும் ஒரு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அது அதிமுக இருந்தால் கூட வைக்க தயாராகிட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து தேர்தலில் வந்து தோல்வியே தழுவிட்டு வராங்க. அதனால் அதிமுக கூட கூட்டணி போகிறதுக்கு சீமானே தயாராகிட்டார்லாம் சொல்கிறாங்களே, அது உண்மையா?
அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சியை ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு அன்னைக்கு மதுரையில் ஒரு பேர் அறிவிப்பு செஞ்சார்.
ம்
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருபோதும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, ஒருபோதும் தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லைன்னு ஒரு பேர் அறிவிப்பை செஞ்சார்.
ம்
உயிரே போனாலும் அதை அவர் மீற மாட்டாருங்கிறது எங்களுடைய நம்பிக்கை.
அப்பயே விக்கிரவாண்டியில் அதிமுக நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடணும்னு கேட்டார்.
அப்படி கேட்கல.
உங்களுக்கு நான் போட்டு உங்களுக்கு நான் வேலை செஞ்சுருக்கேன், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டால் என்னன்றது தானே அதனுடைய.
ஆ இல்லை, அப்படி கிடையாது. அதாவது அவங்க களத்தில் இல்லை, அந்த மக்களுக்கு வந்து புரியல அவங்களுக்கு.
ம் ம்
அந்த மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து போட்டியிடுது, naam tamilar கட்சி எதிர்த்து போட்டியிடுது, இதுக்கு நடுவில் பாமக நிற்கிது, மூன்று கட்சிகள் தவிர அங்கே பெரிய கட்சிகள் எதுவும் இல்லை என்பது அந்த மக்களுக்கு தெரியல. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு நாங்கள் கிராமப்புறங்களில் கேட்குறோம். நாங்கள் எப்போவுமே ரெட்டலைக்கு தான் போடுவோங்கிறாங்க.
ம்.
உடனே நாங்கள் சொல்கிறோம், இல்லைங்க ரெட்டலை போட்டி போடலை, இப்போது ரெட்டலை போட்டி போடலையா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அந்த அளவுக்கு தான் பின்தங்கிய மக்களாக விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. அப்படிங்கும்போது நாங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த வகையில் அவர் சொல்கிறார், அண்ணன் சொல்கிறார் என்னென்னா, தொடக்க காலங்களில் நான் வந்து இந்த கட்சிகளுக்காக நான் வேலை செய்திருக்கிறேன், நான் விஜயகாந்த் அவர்களுக்காக நான் வேலை செய்திருக்கிறேன். ஆகவே இந்த தடவை நீங்கள் தேர்தல் களத்தில் இல்லாத போது உங்களுக்கு உங்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறவங்க யாருக்கு ஓட்டு போடுறதுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அவர் பேசினாரே ஒழிய, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்லாம் எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க போகிறோம்
அது அப்படி புரிஞ்சுக்கப்பட மாட்டா மாட்டாதான்னு சொல்கிறேன்.
இல்லை, புரிஞ்சிக்கப்படலை, அப்படிலாம் புரிஞ்சிக்கப்படலை. அப்படியா இருந்துச்சுன்னா இப்போ வந்து நாங்கள் பத்தாயிரத்தி அறநூறு வாக்குகள் வாங்கியிருக்க மாட்டோம்.
அறுநூறு வாக்கு.
நாங்கள் வந்து ஒரு நாம் இது பாட்டாளி மக்கள் கட்சி போல் ஐம்பதாயிரம் வாக்கு அறுபதாயிரம் வாக்குன்னு நாங்கள் வந்து வாங்கியிருப்போம். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒன்று முப்பது திமுக, ஐம்பதாயிரம் ஐம்பத்தி ஆறாயிரமோ என்னமோ வந்து பாமக. இப்போ இவர் ஏடிஎம்க்கு நின்று இருந்தால் என்ன ஆயிருக்கும்?
ம்.
ஆ யோசிச்சு பாருங்கள். அந்த ஒன்று முப்பதுங்கிறது குறைஞ்சிருக்கும்ல, பாமக குறைஞ்சிருக்கும்ல, naam tamilar கட்சி குறையாது.
குறைஞ்சிரும். ம்.
ஏன்னா எப்போவுமே இது வரைக்கும் மூன்று தேர்தல்களில் இதுதான் எங்களுடைய வாக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் எட்டாயிரத்தி ஒன்பதாயிரம் வாக்கு, அதுக்கு முந்தி சட்டமன்ற தேர்தலில் எட்டாயிரத்தி சில்லற ஒன்பதாயிரம் வாக்குன்னு வைங்க. இப்போ நாங்கள் பத்தாயிரம் வாக்கு வாங்கியிருக்கோம், அவ்வளோதான். எங்களுக்கு யாரும் அதிமுக காரங்களாம் யாரும் வந்து எங்களுக்கு ஓட்டு போடலை.
ம்.
நாங்கள் எங்களுக்கு naam tamilar கட்சிக்கு விழுகிற வாக்கு தான் தொடர்ச்சியாக எங்களுக்கு விழுந்திருக்கு.
ம்.
அதனால் இது வந்து கூட்டணி வந்து அதனால் அதிமுகவோட வச்சுவாங்க அப்படிங்கிறது இல்லை. அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய அறிவிப்பு இதுதான்.
ம்.
திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை.
ம்.
ஆமாம், தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு அவசியமற்றது.
ம்.
அவை தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே எல்லாமே தமிழ் இன விரோத கட்சிகள் தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டிலிருந்து இந்த முடிவை எடுத்தாங்க. இந்த முடிவை அவர் மாற மாட்டாருங்கிறது என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை.
இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க திராவிட கட்சியில் தேசிய கட்சிகள் கூட்டணி இல்லை.
ஆ
ஆனால் விஜய் கூட சேரத்துக்கு மட்டும் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. அந்த பக்கத்துலேருந்து எந்த விதமான அறிகுறியுமே இல்லைனா கூட இவங்க மட்டும் ஆர்வம் காட்டிகிட்டே இருக்காங்கன்னு சொல்கிறாங்களே.
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஊடகங்கள் வந்து அதுவாக பேசுது. விஜயோ அண்ணன் செந்தமிழன் சீமானோ நாங்கள் வந்து கூட்டணியை சேர்ந்து நாங்கள் இயங்க போகிறோம் அப்படின்னு அறிவிப்பு யாரும் செய்யலை.
ம்.
ஊடகங்கள் அவங்களா அதை சீமானை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் விஜயை வந்து செயலிழக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இவங்க ரெண்டு பேரையும் சம்மந்தப்படுத்தி அவங்க அவங்களா பேசிக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, விஜயோட நீங்கள் கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்டால் வாய்ப்பு இருந்தால் வைப்போம்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் தான் நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ அண்ணன் திருமா அவர்களோடு நீங்கள் கூட்டணி வைப்பீங்களான்னு கேட்டால் வைப்போம். அண்ணன் அன்புமணி ராமதாஸோட கூட்டணி வைப்பீங்களான்னா வைப்போம்.
ம்.
அண்ணன் வேல்முருகனோட கூட்டணி வைப்பீங்களான்னா வைப்போம். ஏன்னா தமிழ் சக்திகளோடு நாங்கள் இணைந்து நிற்பதற்கு எப்பொழுதுமே தயாராக இருக்கோம். அந்த வகையில் தான் விஜய் நாளைக்கு ஒரு பெரிய கட்சியை ஆரம்பித்து பெரிய அரசியல் சக்தியாக வருகிற போது அது ஒரு தமிழ் சக்தி அப்படிங்கிற முறையில் அவர்களோடு இணைந்து செயல்படுறதுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஒரே ஒரு நிபந்தனை தான், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையை ஏற்கணும். இது மட்டும்தான் எங்கள் முறை, எங்கள் சைடிலிருந்து நிபந்தனை.
யாராக இருந்தாலும்
யாராக இருந்தாலும் எங்கள் தலைமையை ஏற்பவர்களோடு நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு தயாராக இருக்கோம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம் தம்பி.